தமிழகத்தில் பல மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பெய்தாலும் வெயில் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா அப்படின்னு செய்தியாளர்கள் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகிட்ட கேட்டிருக்காங்க. அதற்கு தள்ளி போகுமா என்பது தொடர்பாக முதலமைச்சர் முடிவெடுப்பார் என்று அவர் பதிலளித்திருக்கிறார். மேலும் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறார் அமைச்சர் என்பது விவரங்களை செய்தியாளர் சங்கரனிடம் நாம் கேட்டு பெறலாம். வணக்கம் சங்கரன். எல்லாருடைய பெற்றோர் மற்றும் மாணவர்களுடைய எதிர்பார்ப்பு ஸ்கூல் ரிலீஸ் தேதி வந்து திறப்பு தேதி தள்ளி போகுமா அப்படிங்கிறது தான். தற்போது அமைச்சர் இது தொடர்பாக என்ன விவரங்களை பதிவு பண்ணாரு, என்ன அறிவிப்புகளை வெளியிட்டார்?
வணக்கம் ஜெபஸ்டின். பள்ளிக்கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சற்று முன்னதாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகளை வெளியிட்டு அந்த அது தொடர்பாக பல்வேறு தரவுகளை எல்லாம் செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டியாக கொடுத்திருந்தார். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் தற்போது முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அவர்களுடைய மொபைல் எண்களுக்கு தேர்வு முடிவுகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இணையதளங்கள் வழியாகவும் அவர்கள் தங்களுடைய தேர்வு முடிவுகளை அறியலாம். பதினோராம் வகுப்பு மாணவர்களை பொறுத்தவரை தேர்வு குறித்த புள்ளி விவரங்கள் மட்டுமே தற்போது அமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். மாணவர்கள் தேர்ச்சியா தோல்வியா என்ற விவரங்களை எல்லாம் பகல் இரண்டு மணிக்கு தெரிந்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் பேட்டியின் போது பள்ளி திறப்பு மீண்டும் எப்போது, திட்டமிட்டபடி நடைபெறுமா அல்லது தள்ளி போகுமா என்று செய்தியாளர்கள் முன்வைத்த கேள்விக்கு அமைச்சர் விரிவாக ஒரு பதில் அளித்தார். தற்போதைய நிலவரப்படி ஜூன் இரண்டாம் தேதி மீண்டும் பள்ளி திறப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட வெயில் காரணமாக மீண்டும் பள்ளி திறப்பது தள்ளி போகுமா என்பது குறித்து முதல்வர் தான் முடிவெடுப்பார் என்றும், ஜூன் இரண்டாம் தேதி நெருக்கத்தில் அப்போதைய ஒரு சூழலை பொறுத்து எங்கெங்கெல்லாம் வெயில் அதிகமாக இருக்கிறது என்ற தரவுகள் அடிப்படையில் நாங்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம் என்றும், முதலமைச்சர் உரிய முடிவை எடுத்து அப்போது அறிவிப்பார் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். எனவே பள்ளி திறப்பு என்பது ஜூன் இந்த மாதத்தினுடைய கடைசி நிலவரத்தை பொறுத்து வெயில் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கான அந்த பள்ளி திறப்பு என்பது தள்ளி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் கூட ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு இந்த வெயில் காரணமாக பள்ளி திறப்பு என்பது ஒரு பத்து நாட்கள் வரை கூட தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டும் வெயிலுடைய சூழலை பொறுத்து பள்ளி திறப்பது தள்ளி போகுமா அல்லது ஜூன் இரண்டாம் தேதியே திறக்கப்படுமா என்ற விவரங்களும் தெரிந்துவிடும். ஜோஸ்டின்.
நன்றி சங்கரன் உங்களுடைய விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.